இன்னைக்கு நம்ம பிரசங்கத்தை ஒரு சில பேர் ஒரு மாதிரி அதை பார்க்கிறது. ஆராதனை வேளையில நல்லா ஆராதிக்கிறவர்களாய் காணப்படுவோம், நல்ல அபிஷேகத்துல நிறைய காணப்படுவோம். ஆனா பிரசங்க நேரத்துல சர்ச்சை விட்டு வெளியில போறது, வேற எங்கேயாவது போயிடுறது, போன் வந்து அட்டன் பண்றது, அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது அதை நன்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். நல்ல நிலத்துல போடுகிற விதைகளை போல நாம் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் ஒரு பிரசங்கம் ஒரு விசுவாசியை ரட்சிக்கும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். அங்க சீஷர்கள் எல்லாரும் அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி அவங்க ஜெபிக்கும் பொழுது இதோ பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டாங்களே. அந்த நேரத்துல எருசலேமின் மக்களேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தான் மேசியான்னு சொல்லி யூதர்கள் மத்தியிலே பேதுரு பிரசங்கித்தார். அதனுடைய முடிவு என்னாச்சு? ஏறக்குறைய 3000 பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள் பிரியமானவர்களே. இதுதான் ஒரு பிரசங்கத்தின் மேன்மை.